நமக்கு நல்ல தலைவர் வேணும். அந்த தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடியதுல நம்மளுடைய ஒரு ஓட்டு மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னா அதுக்காக என்ன செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் மக்கள் வந்துட்டு ஒரு ஓட்டினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியன்ற ஒரு விழிப்புணர்வை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அது ரிலேட்டடா சில சர்வே எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதாவது உலக அளவுல இந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல, ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ்ல போர்கள் பல விஷயங்களுக்கு வந்துட்டு அந்த நாடுகள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு 1-2 ஓட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நம்ம இந்தியாவுக்குள்ள நடந்ததுல அந்த ஒரு ஓட்டு வித்தியாசத்துல என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த ஒரு ஓட்டுன்றது நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆ.
அந்த ஒரு ஓட்டுனால நடந்த மாற்றங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சினாரியோ ஒண்ணு நான் சொல்றேன்.
நடந்தது.
சிலர் என்ன இந்த விஜய் ஆண்டனிலாம் சொல்றேன்னா பணம் வாங்கிக்கோங்க, ஆனா உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்றாங்கல்ல, நாளைக்கு என்ன ஆகும் தெரியுங்களா?
ஓட்டு போடுங்க. ஆ.
நிலக்கிடுக்கோங்க. உங்களுடைய ஓட்டு உங்களுடைய கடமை. உங்களுக்கு எந்த தலைவரையும் பிடிக்கலன்னா நோட்டாலையாவது போடுங்க. நோட்டாவும் ஒருத்தர் பண்ணாம சும்மா உட்கார்றாங்கன்னா தன்னுடைய உரிமையை அவங்க இழக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
தன்னுடைய உரிமையை இழக்க ரெடியானவங்க ஓட்டு போட போகாம அதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவரை குறை சொல்றது, நொல்ல சொல்றது, அந்த சிஸ்டம் சரியில்லை, இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்றது எல்லாமே வேஸ்ட்.
tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நாம் சந்திக்க இருக்கிறது சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மன்னிக்கணும் மேடம், ஏதோ ஒரு விழாவுக்கு போயிட்டு இருந்தீங்க, நம்ம கூப்பிட்டோம்னு சொல்லிட்டு அவசரமா அப்படியே வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
இல்லை, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு கரெக்டாக வந்துட்டு இருந்தேன். விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் ஒரு சமூக சீர்திருத்தவாதிக்கு இதை விட ஒரு வாய்ப்பு பெருசாக இல்லை. அதுதான் அப்படியே அதே கெட்டப்லேயே வந்திருக்கேன், தவறாக எடுத்துக்காதீங்க.
ரொம்ப நன்றி மேடம். மேடம், இப்போ முக்கியமாக என்னன்னாக்கா 19ஆம் தேதி வந்துட்டு தேர்தல் வரப்போகுது. நம்ம ஜனநாயக நாடு இன்னொன்னுமோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த ஓட்டு போடுறதுல வந்துட்டு நிறைய இது இருக்கு. மக்கள் வந்து ஓட்டு போடுறதே கிடையாது. அரசாங்கம் விடுமுறை கொடுத்தாலுமே வந்து ஓட்டு போடுறது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இது மக்கள்கிட்ட எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்க?
எந்தெந்த மக்கள்லாம் ஓட்டு போடலையோ அவங்க ஜனநாயக நாட்டில் பிறந்தனால தான் அவங்களுக்கு வந்துட்டு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். இதுவே இந்த மனிதர்கள்லாம், இந்த மக்கள் எல்லாம் யாரு ஓட்டை வந்துட்டு நிராகரிக்கிறாங்களோ அவங்களாம் மன்னர் ஆட்சியில பிறந்திருந்தாங்கன்னு வைங்க.
ம்.
இப்போவும் உலகத்துல எவ்வளவோ நாடுகள் சர்வாதிகார ஆட்சி, வாய் திறந்து பேசினா நாக்கு அறுத்துருவாங்க.
நடந்துட்டு இருக்கு. ஆமாம், கண்டிப்பா. ஆ.
அப்படிப்பட்ட நாடுகளும் இன்னும் இருக்குங்க.
என்ன இருக்கு? ஆ.
அந்த மாதிரி நாட்டுல எல்லாம் பொறுக்காம இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாடு, நம்ம பிரைம் மினிஸ்டரை கேள்வி கேட்கிறோம், முதலமைச்சரை கேள்வி கேட்கிறோம், உட்கார்ந்து நம்ம இந்த மாதிரி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், விவாத மேடை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருத்தர் வந்துட்டு ஓட்டு போடலை அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒன்னே ஒண்ணு நம்ம சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு, நீ மன்னராட்சியில பிறந்திருந்தனா உன்னுடைய உரிமையை ரைஸ் பண்றதுக்கு, வாய்ஸ் பண்றதுக்கு ஏங்குவ.
ம். ம்.
இங்க உனக்கு எல்லா உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
மக்கள் நினைச்சாங்கன்னா அவங்க சேர்ந்து ஒன்றிணைந்து கரெக்டா அந்த ஓட்டுல அவங்க நினைச்சா புது கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண முடியும். இருக்கிற கவர்மெண்ட்டை கூட அவங்க கலைக்க முடியும்.
ம். கலைக்க முடியும்.
மக்கள்கிட்ட அந்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது பாருங்க அந்த ஓட்டுரிமை, அதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப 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 முக்கியம்.
ம். ம்.
நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும்.
ம்.
இந்த ஓட்டு போடாத மக்கள்கிட்ட நம்ம ஒன்னே ஒன்று தான் நம்ம கேட்போம்.
ம்.
அங்க அது சரியில்லை, இங்க இது சரியில்லை, அவங்க கடமை பண்றது இல்லை, இவங்க கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸு, இவங்க அவங்களுடைய கடமையை சரியா பண்றது இல்லை, இதெல்லாம் பணம் கொடுத்தா நடக்குதுன்னா சொல்றீங்களே, அவங்கவுங்க கடமை நம்ம நல்லா செஞ்சோம்னா
ம். ம்.
அவங்கள வந்துட்டு நம்ம கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையே வராதுங்க.
வராது. ம்.
இங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் ஓட்டு போட போகல மேடம்னு சொல்லுவாங்க. நான் ஏன்னு கேட்பேன்.
ம்.
அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்னன்னா, எனக்கு சீனா ஆயிடுச்சு மேடம், யாரு வந்தாலும் இதே தான் ஆக போகுது, என்ன மாற்றம் ஆக போகுது, ஒன்னா ஏடிஎம்கே இல்லை ஒன்னா டிஎம்கே, அங்க நடக்கிறது இங்கேயும் தான் நடக்க போகுது, அதே மாதிரி தான் என்ன மேடம் மாறப்போகுது, ஓட்டு போட்டு போய் நான் என்ன பிரயோஜனம், அட்லீஸ்ட் அந்த லீவ் நாள்ல நான் என் குடும்பத்தோடவாவது இருந்துட்டு போயிடுவேன்.
ம். ம். கண்டிப்பா. ம். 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 ஆ.
அப்படிப்பட்ட மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நோட்டாவிலையாவது போடுங்க.
ஆ.
நோட்டாவுடைய முக்கியத்துவம் அதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய மாநிலத்துக்கு அது தெரியுங்க. ஒரு தொகுதியில நோட்டா வந்துட்டு ஜெயிச்சிச்சுன்னா அதுல வந்துட்டு யார் யாரெல்லாம் போட்டியில நின்னாங்களோ அந்த வேட்பாளர்கள் ஒருத்தர் கூட not up to the ஸ்டாண்டர்ட்னு அர்த்தம்.
ம். ம்.
இவங்க யாரும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு விரும்பல அப்படின்றது அர்த்தம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி.
ம்.
அப்படின்னாலும் யாரு ரெண்டாவது அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அவங்க போய் உட்காருவாங்க.
அவங்க தான் ஜெயிச்சதா, அவங்க தான் ஜெயிக்க போறாங்க.
இருந்தாலும் இது ஓப்பனா தெரியுது இல்ல, மக்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க உஷாராவாங்க.
ம். ம். ம்.
அப்போ நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய வேலைகளை சேவைகளை நம்ம வந்துட்டு திறம்பட செய்யணும், அப்பதான் மக்கள் மனதுல இடம் பிடிப்போம்னு சொல்றது நோட்டா.
ம்.
நோட்டாவும் ஒருத்தர் பண்ணாம சும்மா உட்கார்றாங்கன்னா தன்னுடைய உரிமையை அவங்க இழக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
தன்னுடைய உரிமையை இழக்க ரெடியானவங்க ஓட்டு போட போகாம அதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவரை குறை சொல்றது, நொல்ல சொல்றது, அந்த சிஸ்டம் சரியில்லை இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்றது எல்லாமே வேஸ்ட்.
இல்ல, அதுல இன்னொரு கேள்வினாக்கா, இன்னைக்கு வந்து அரசு விடுமுறை கொடுத்துட்றாங்க. ஆனா தனியார் நிறுவனங்கள் நிறைய இது விடுமுறை கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே சென்னையில் இருக்கான், சொந்த ஊர் வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்கும், அவனுக்கு ஓட்டு வந்து கோயம்புத்தூர் இருக்கும். இன்னைக்கு சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு வரணும்னா ஒருத்தர் போயிட்டுனா குறைஞ்சபட்சம் 2000லேருந்து 3000 வரைக்கும் செலவாகுது சார். நான் போயிட்டு தான் ஒரு 3000 ரூபாய் செலவாகும் சார் எனக்கு.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் நாங்கள் பிரார்த்தனை பண்ணணும்னு வேண்டுவாங்க.
ம்.
குலதெய்வம் கோயில் சொந்த ஊர் எங்கேயோ இருக்கும், சென்னையிலேயோ பெங்களூர்லயோ வேலை செய்கிறாங்க.
இங்கே. ம்.
ஐயோ அது நம்மளுடைய கடமை, கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அது வந்துட்டு அதை வீட்டில் பரிகாரம் கரெக்டான டைம் பண்ணணும், இல்லைன்னா அது வந்து உருவம் ஓடி வராங்க.
ம். ம்.
எதுக்காக? மத ரீதியாக அவங்க நம்பிக்கைக்காக.
ஓகே.
அப்படின்னும் போது தன்னுடைய உரிமைக்காக இது முன்கூட்டியே பிளான் பண்றது. ஏன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன்ன்றது வந்துட்டு 18ஆம் தேதி அறிவிச்சாங்களா?
இல்லை, முன்னாடியே அறிவிச்சாங்க.
எப்ப அறிவிச்சாங்க?
இருந்தாலும் இன்னைக்கு வந்துட்டு சாதாரண ஒரு சாமானியர்களுக்கு வந்துட்டு ஒரு வெளியூர் போயிட்டு வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 3000 ரூபாய் செலவாகுது இன்னைக்கு போயிட்டு வரணும்னாக்கா ஒருத்தருக்கு.
நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணணும், பண்ணியிருந்திருக்கணும்னா, ஒரு இந்திய குடிமகன் அங்க வந்துட்டு லோக்கல் ஆதார் கார்டு ப்ரூஃப் மாற்ற முடியும்.
ம்.
அங்கேயே ஒரு 2-3 வருஷம் இருக்கிறாங்கன்னு வைங்க.
ம்.
ஆதார் கார்டுல அவங்களுடைய எக்ஸிஸ்டிங் அட்ரஸ் மாற்ற முடியும். அதன் அடிப்படையில ஓட்டர்ஸ் ஐடியில கம்யூனிகேஷன் அட்ரஸ் மாற்ற முடியுமா இல்லையா நீங்க சொல்லுங்க.
இல்ல, அது மாத்த முடியும். ஆனா என்னன்னாக்கா மக்கள் யாரும் இங்க இந்த ஊருக்கு செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஐடியா இல்ல. அது அந்த லைஃப் அது மக்களுக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா?
டாக்குமெண்ட்ல அதாவது என்னன்னாங்க, நமக்கு ஒண்ணு வேணும்னா நம்ம ஓடுறோம், நமக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பிடுறோம், நமக்கு நல்ல தலைவர் வேணும், அந்த தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடியதுல நம்மளுடைய ஒரு ஓட்டு மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னா அதுக்காக என்ன செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல கண்டிப்பா அது ஓகே, நீங்க சொல்றது புரியுது. ஆ. ம். ம்.
அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் மக்கள் வந்துட்டு ஒரு ஓட்டினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது. கண்டிப்பா. ஆ.
நான் பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஃபவுண்டேஷன் மூலமா நிறைய கிராமங்களுக்கு ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியன்ற ஒரு விழிப்புணர்வை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அது ரிலேட்டடா சில சர்வே எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
அது பல காணொலிகளுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். இதை அநேகமா உங்க காணொலிக்கும் உபயோகிக்கலாம். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே எங்கிட்ட இருக்குங்க.
கொடுங்க. ஆ, okay madam.
அதாவது உலக அளவுல இந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ்ல சில தீவுகள் விற்கப்பட்டிருக்கு, சில தீவுகள் வாங்கப்பட்டிருக்கு, சில தீவுகள் உருவாக்கப்பட்டிருக்கு, போர்கள் துவக்கி வைக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஜார்ஜ் புஷ்ஷா புளோரிடால 660 மில்லியன் மக்கள் பல்கா வந்து அந்த கவர்மெண்ட்டையே கிரியேட் பண்றதுக்கு உள்ள கொண்டு வந்தாங்க.
ம். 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 ம்.
முக்கியமா போர்கள் பல விஷயங்களுக்கு வந்துட்டு அந்த நாடுகள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு 1-2 ஓட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு என்கிட்ட ஒரு புத்தகமே இருக்கு, World politics.
ம். ஓ! Okay, okay, okay.
ஆனா நான் வேர்ல்டு பாலிடிக்ஸை பத்தி பேசி நம்ம தமிழ்நாட்டு மக்களை நான் ரொம்ப போர் அடிக்க நான் விரும்பல.
ம்.
ஆனா நம்ம இந்தியாவுக்குள்ள நடந்ததுல அந்த ஒரு ஓட்டு வித்தியாசத்துல என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அந்த ஒரு ஓட்டுன்றது நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆ.
அந்த ஒரு ஓட்டுனால நடந்த மாற்றங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சினாரியோ ஒண்ணு நான் சொல்றேன்.
நடந்த மாதிரி. ஆ.
இந்த ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியன்ற நம்ம கவர்மெண்ட் தெரிஞ்சனாலதான் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சப்போர்ட் பண்ணுது, நம்மளுடைய உரிமை, ஓகேங்களா, அது எந்த அளவுக்கு முக்கியன்றதுனாலதான் குஜராத்ல கிர் ஃபாரஸ்ட் அப்படின்னுவாங்க.
ம். ம். ம்.
அங்க ஒரு பழங்குடியினர்ல ஒருத்தர் மட்டும் தான் உயிரோடு இருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரே ஒருத்தர் தான் உயிரோடு இருக்காங்க.
ஆ.
அவங்கள வந்துட்டு ரொம்ப முக்கியமா பாதுகாத்து வருது அந்த கவர்மெண்ட்.
கவர்மெண்ட். ஆமா.
அந்த ஒருத்தர் பேரு மஹந்த் பரத் தாஸ்.
ஆ.
அவரு ஒருத்தர் ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த ஃபாரஸ்ட்லயே போலிங் ஸ்டேஷனை செட் பண்றாங்க.
ம். ஆ.
அந்த ஒரு ஓட்டு பழங்குடியினர் அந்த இனத்துல அவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
ம். இருக்குது. ஆ.
அந்த ஓட்டு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்றது அவர் ஜென்ரல் ரூலுக்கு ஒரு எக்ஸெப்ஷன், ஓகேங்களா.
ம்.
அப்ப நம்ம வந்து ஒரு ஓட்டோடைய முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம்.
சரி, ஓகே, நம்ம ஆட்சி ரீதியா வரலாங்க. 1962ஆம் தேதி 2 எம்பிகள் வந்துட்டு எலெக்ட் ஆயிட்டு 9 ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரன்னர் அப்போட லாஸ்ட் மினிட்ல மாறுது.
ம். மாறு. ஆ.
அந்த 2 எம்பிகள் யாரு அப்படின்னு இது 1962 அது சொல்றதுக்கு அதை பத்தி சொல்றதை விட அடுத்து போக போக சொல்லும் போதே அந்த 2 எம்பிகள் யாரு அப்படின்றது தெரிய வந்துடும்.
ம்.
1999 இதை வந்துட்டு நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. வாஜ்பாய் இருக்கும்போது கவர்மெண்ட் கவிழ்ந்ததா, நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அப்படின்ட்டு.
ஆமா. கவர்மெண்ட் பண்ணாங்க.
இதுல நீங்க எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் 13 மாசம் இருந்த இந்த பழைய கவர்மெண்ட் ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல கவிழ்ந்தது.
ம். கவிழ்ந்தது.
நிறைய பேத்துக்கு அந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்னு தெரியாது.
ஒரு ஓட்டு. ம்.
அதாவது கவர்மெண்ட் கவிழ்ந்தது, அதுக்கப்புறம் சில மாசங்கள்ல அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் தானே தெரியும்.
தெரியும். ஆனால் ஒரு ஓட்டு.
ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல கவர்மெண்ட்டுங்க, நான் சொல்றது லோக்சபா 1999 கவர்மெண்ட் கவிழ்ந்துருச்சு.
ம். ம். தொண்ணூத்தொம்பது. ம்.
நம் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் நம்பிக்கையான தீர்மானத்தோட ஒரு மெஜாரிட்டி தானே சப்போர்ட் பண்ணணும்.
மெஜாரிட்டியை சப்போர்ட் பண்ணு.
13 மாசம் உள்ள government. 2004 Karnataka assembly election, Janata Dal secular கட்சியுடைய வேட்பாளருங்க ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல காங்கிரஸ் சார்பா நின்ன துருவ் நாராயண தோத்து போறார்.
ம். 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 தோத்து போயிரு. ஆ.
ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல. இதுல என்ன தெரியுங்களா யோசிக்க வேண்டிய விஷயம், அவருடைய டிரைவரை ஓட்டு போடாம வெயிட் பண்ண சொல்லியிருந்தார்.
ஆ.
ஒருவேளை அந்த டிரைவர் வந்து ஒரு ஒத்த ஓட்டு போட்டிருந்தா கூட ஒருவேளை டை ஆயிருக்கலாம், லாட்ரி பேசிஸ்லாம் மாறி இருக்கலாம்.
அவர் டிரைவர் ஓட்டு போட்டது டையாக இருக்கும். ம்.
ஒத்த ஓட்டுடைய டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா?
ஓட்ட ஓட்டு.
He lost.
ah.
மக்களுடைய எதிர்பார்ப்பு இவர் தான் இருந்தது, டக்குன்னு மாறுச்சு, அசம்பிளி எலெக்ஷனே மாறுச்சுங்க.
ம். மாறிடுச்சு.
2008 சிபி ஜோஷி, 2008 சார் ராஜஸ்தான் மாநிலத்துல அசம்பிளி பொசிஷனுக்கு சிபி ஜோஷின்ற ஒருத்தர் நிக்கிறாங்க.
ம்.
இவருடைய பேரு நல்லா பரிச்சயமான ஒரு பேரு தான் வைங்களேன். ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல கல்யாண் சிங் சாவன் அப்படின்ற ஒருத்தர்ட்ட லூஸ் பண்றாரு.
ம்.
அதாவது 62,216 ஓட்டுல இவருடைய ஓட்டு 62,215 ஒரு ஓட்டு.
ம். பதினஞ்சு. ம்.
இதுல சினாரியோ என்ன தெரியுங்களா? சிபி ஜோஷியுடைய அம்மா ஒய்ஃபு, அவங்க பர்சனல் டிரைவரு, அன்னைக்கு எலெக்ஷன் டேக்கு ஓட்டு போட வரல.
ம். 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 ஓட்டு போடலை. ஓஹோ! ஓகே. ஆ.
ஒருவேளை அந்த 3 பேரும் ஓட்டு போட வந்திருந்தால் நிலைமை என்ன சொல்லுங்க?
ம். நம்ம அவர் ஜெயிச்சிருப்பார். ஆ.
தலைவர்கள் அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே விழிப்புணர்வு தரல ஒரு ஓட்டினுடைய முக்கியத்துவம்.
ஆ. சரி. ம்.
அப்ப எப்படி நம்ம சாமானியர்கள்ட்ட அந்த விழிப்புணர்வு வரும் நம்ம எதிர்பார்ப்போம்? இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சினாரியோ பாருங்களேன்.
ம். ம்.
ஜஸ்ட் மிஸ் இல்ல.
Just miss. ம்.
2015லங்க Mohali municipal corporation election, Kulwinder Kaur Rangi Congress சார்பா ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல அகாலி டால் அப்படின்றவங்க, இவங்க அசாத் குரூப் அப்படின்ற ஒரு இயக்கத்தினுடைய ரன் பண்ணக்கூடிய நிர்மல் கார் அப்படின்றவர்கிட்ட ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல குல்விந்தர் காங்கிரஸ் சார்பா தோத்து போறார்.
ம். ம்.
ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல.
ஒரு ஓட்டு.
நான் சொல்றது இந்த முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன்.
ஆ.
இந்த ஒரு ஓட்டுன்றது எல்லா துறையிலையும் எல்லா எலெக்ஷன்ஸ்லையும் எல்லா போலிங்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இதனால உலக அளவுல ஆன மாற்றங்கள்லாம் ரொம்ப அதிகம். பிஎம்சி எலெக்ஷன் 2014 சிவசேனா கட்சி, இது இப்பெல்லாம் சமீபத்துல நடந்ததுங்க. இதை நான் வந்துட்டு பெருசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னன்னா சுரேந்திர பகல்கார் சிவசேனால வந்துட்டு ஜெயிச்ச மாதிரி தெரிஞ்சதுங்க.
ம்.
ஓகேங்களா? இந்த அதுல் ஷா அப்படின்ற பிஜேபி கேண்டிடேட்டு எனக்கு ரீகவுண்ட் போடுங்கன்ட்டு ரிக்வஸ்ட் பண்றாரு.
ஓ! ஓகே.
ரீகவுண்ட்ல வருது. ரீகவுண்ட்ல வந்தா ரெண்டு பேரும் இவர் வந்துட்டு ஒரு ஓட்டு அதிகமாறாரு, டை ஆகுது.
ஆ.
லாட்ரி பேசிஸ்ல செலக்ட் ஆறாங்க.
ஆ.
சிங்கிள் ஓட்டு. ஆனா அந்த லாட்ரி பேசிஸ்ல வந்துட்டு செலக்ட் ஆனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி கேண்டிடேட்டு அத்தல் ஷா, அதாவது எனக்கு ரீகவுண்ட் வேணும் அப்படின்னு கேட்டவர்.
விஜய் கேண்டிடேட் செய்கிறார். அப்படி கேட்டவர்.
ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு என்னன்னா, இந்த 1% ஓட்டு இருந்திருந்தா இந்த ரிசல்ட்டு மாறி இருக்கும்.
ஆ. மாறி இருக்கும். மாறி இருக்கும். ஆ.
அப்ப இந்த ஒரு ஓட்டுடைய முக்கியத்துவம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். சரி, இப்ப அது யாரு கொண்டு போய் சேர்ப்பா?
ம்.
நிறைய பேர் வந்துட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகே, மக்கள் பிரதிநிதிகள் இப்போ உரிமை தொகை வந்துட்டு கொண்டு வந்த உடனே இந்த கவுன்சிலரு, வார்டு கவுன்சிலர் அவங்க இவங்கெல்லாம் போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நான் கார்டை ரெடி பண்றேன், அது இதெல்லாம் ஓடோடி போய் ஒர்க் பண்றாங்க, உங்களுக்கு தெரியும்ல.
ஆ. ஆமாமா, ஆமாமா.
இந்த மாதிரி இந்த மக்கள் பிரதிநிதிகள் பஞ்சாயத்துலயும் சரி, கார்பரேஷன்லயும் சரி, வீடு வீடா கூட போய் நீங்க ஓட்டு போட்டுதான் ஆகணும், அது உங்களுடைய உரிமை, அது உங்களுடைய கடமை அப்படின்னு இந்த சொல்லக்கூடிய இதை மக்கள் பிரதிநிதிக்கு இருக்கு.
ம். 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 ம்.
அரசாங்கம் பண்ணணும்ட்டு இல்லை, சமூக சீர்திருத்தவாதிகள் பண்ணணும்ட்டு இல்லை, மக்கள் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கிறோம் உள்ளாட்சி தேர்தல்ல.
ம். ம்.
அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கடமை அது, கரெக்டுங்களா?
ஆ.
படிச்சவங்களுடைய கடமை.
ம்.
யார் யாருக்கெல்லாம் எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ நிறைய மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும், உங்களுடைய ஓட்டு உங்களுடைய கடமை. உங்களுக்கு எந்த தலைவரையும் பிடிக்கலன்னா நோட்டாலையாவது போடுங்க.
Not always.
அப்ப நோட்டால ஒரு அளவு ஐடியா வந்துடும், எந்தெந்த தொகுதியில யார் யாருக்கு வந்துட்டு ஃபேவர் அப்படின்றது நமக்கு ஐடியா வந்துடும்.
ம். ம். ஐடியா.
இதுதான் இப்பதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
நம்ம அடுத்து இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டு போட சொல்றாங்க. இதை எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சரின்னு நினைக்கிறீங்களா? ஒரு சிலர் வந்துட்டு பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஆனா வேற யாருக்கு ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்ற பிரபலமானவர்லாம் சொல்ற சமீபத்தில் கூட விஜய் ஆண்டனி கூட சொல்லிட்டாப்புல. அதை பத்தி அந்த மாதிரி அதை பத்தி நினைக்கிறேன்.
அதாவதுங்க, இந்த பணம் கொடுத்து ஓட்டை வாங்குறதுன்னு பத்தி பேசும்போது ஏதேதோ வந்துட்டு அறிக்கையெல்லாம் விடுறாங்க ஒவ்வொரு கட்சி அவங்களுக்கு சாதகமா, கேரண்டி அப்படின்றாங்க, இன்னொருத்தர் விடியல் ஆட்சின்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆளுங்கட்சியோ இல்லை எந்த கட்சியோ ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டா இதுல ஒரு கண்ட்ரோல் இருக்கு. என்ன தெரியுங்களா?
ம்.
ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டு, ஒருத்தர் வந்துட்டு பணம் கொடுக்குறாங்க 1000 ரூபாய், இன்னொருத்தர் 1000 ரூபாய் வாங்குறாங்க.
ம். ம். ஆமா.
போட்டோ எடுத்துட்டாங்க, போட்டாங்க, ரெண்டு பேரும் கம்பிக்குள்ள, மினிமம் 1 வருஷம் ஜெயில்.
ம். ஒரு வருஷம். ஆமா.
இந்த ஒரு விழிப்புணர்வை யாராவது ஒருத்தர் போட சொல்லுங்க. நானும் பாக்குறேன் பாக்குறேன், யாரும் போடவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அந்த 1000 ரூபாவோ எவ்வளவோ கையில வாங்கினா மினிமம் 1 வருஷம் ஜெயிலுன்ற விழிப்புணர்வு எவ்வளவு பேத்துக்கு தெரியும் சொல்லுங்க.
ம். அதாவது
கொடுக்கறதுக்கும் சிறை தண்டனை, வாங்குறதுக்கும் சிறை தண்டனை, மினிமம் 1 வருஷம்னு சொல்றேன்.
ம். இல்ல, சட்டம் அப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜெயில் தண்டனை யாருக்கு வாங்கின மாதிரி யாருக்கும் தெரியல. அப்படி சட்டம் இருக்குங்கிறது எல்லாருக்கும்.
இல்லைங்க, ஒரு சராசரியான ஒரு நபர், ஒரு கூலி ஆள்னு வைங்களேன், கூலி தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர், அவருக்கு ஒரு விழிப்புணர்வு டக்குன்னு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, ஏய் பணம் கிணம் வாங்கி தொலைச்சிடாதடா, தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வைங்க, பணத்தை யாராவது காமிச்சா கூட குடுகுடுன்னு உள்ள போய் கதவு மூடி ஒளிஞ்சுப்பாங்க.
ஆ. ம். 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 கடவுள் ம்.
கையில பணம் கிடைக்குதுன்றத விட ஜெயில போய் களி சாப்பிடணுமேன்ற பயம்தான்
சாப்பாடு. ம். அதிகம் இருக்கும்.
ஏழை எளிய மக்களுக்கு அதிகமா இருக்கு.
ம். அதிகம்.
ஃபர்ஸ்ட் அந்த விழிப்புணர்வே எனக்கு தெரிஞ்சு இன்டென்ஷனலா காரியத்தோடவே மறைக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அந்த விழிப்புணர்வு கொடுத்துட்டா இவங்க பணம் மூலமா சாதிக்க முடியாது.
ம்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன் என்னென்னக்கோ போடுறாங்க, நீங்க எல்லாரும் அத்தியாவசியமா ஓட்டு போடுங்கன்னு சொல்றவங்க, நீ வந்துட்டு பணம் வாங்குற, ஓட்டுக்கு பணம் வாங்குறனாலோ இல்ல பணம் கொடுக்குறனாலோ, ஏன் அதுக்கே எந்த ஒரு டாக்குமெண்ட்ரியும் வரல, ஷார்ட் வரல, அது அரசாங்கமே பண்ணலாமே, கரெக்டுங்களா?
ம். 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 ஓகே. ஆமா. ஆ.
அது நடக்கல.
ம்.
அந்த விழிப்புணர்வு ஃபர்ஸ்ட் தேவை.
ம்.
ரெண்டாவது, அங்க கரப்ஷன்ஸ் சரியில்லை, இங்க ஊழல், இங்க லஞ்சம்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அது எங்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம். சரி, தெரியும். ஆமாமா. ஆ. ம். மக்களுக்கு இந்த ஓட்டு எங்க மூலமா இந்த ஓட்டுக்கு பணம் குடுக்குறது மூலமா ஆரம்பிக்கும்.
உங்க மூலமா, என் மூலமா, நம்ம மூலமா தான் கரப்ஷன்ற ஒன்னே சமுதாயத்துல ஆரம்பிக்குது.
ஆமா. ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆரம்பிக்கும். ம்.
நான் பணம் வாங்கிட்டேன், நான் உனக்கு ஓட்டு போட்டுடுறேன்.
ம். ஓட்டு போட்டு. ஆ.
நாளைக்கு நீ பணம் கொடு, நான் உனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேன்.
ம். சர்டிஃபிகேட் குடுக்குறேன். ஆ.
நீ எனக்கு பணம் கொடு, வண்டி லைசன்ஸ் இல்லையா உன்னை விட்டுடுறேன்.
ம். விட்டுற. ஆமா.
எங்க ஆரம்பிக்குது தெரியுங்களா கரப்ஷன்?
ம். ஆமா.
நம்ம வந்துட்டு சரியா இல்லாம தனி மனித ஒழுக்கம்ன்றது முக்கியம். ஏன் ஒவ்வொரு காணொலியும் சொல்றோம்னா, நீங்க மத்தவங்க ஒழுக்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சரியா கடைபிடித்தோமா அப்படின்றது முக்கியம்.
ம். ம்.
இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு கூலி தொழிலாளி ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா அது முக்கியம் தானே நினைப்பாங்க, அது வாழ்வாதாரம் தானே நினைங்க, தப்பே இல்லை.
ம். ம்.
சிலர் என்ன இந்த விஜய் ஆண்டனிலாம் சொல்றேன்னா, பணம் வாங்கிக்கோங்க, ஆனா உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்றாங்கல்ல, நாளைக்கு என்ன ஆகும் தெரியுங்களா?
ஓட்டு போடுங்க. ஆ.
நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு தலைவர் வந்து உட்காந்துருவாரு.
ம்.
அந்த தலைவர்கிட்ட நீங்க போயிட்டு பணம் கொடுக்குறீங்கன்னு வைங்க, பணத்தை வாங்கிடுவாரு.
ம்.
இப்ப பண்றேன் அப்ப பண்றேன்னு இழுத்தடிப்பாரு.
எழுத்து அடிப்பாங்க.
ஏன் சொல்லுங்க? நீங்க என்ன பண்றீங்களோ
ம்.
அதைத்தான் அவன் பண்ணுவான்.
ஆ பண்ணுவேன்.
பணத்தை வாங்கிட்டு எவனுக்கோ போடும்போது பணத்தை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு லூஸ்ல விட்டு போயிடுவாரு.
ஆ. ஆ. அது பாட்டுக்கு போயிட்டே இருப்பாரு. ம்.
சிஸ்டமை நம்ம தான் கிரியேட் பண்றோம். நிறைய பேர் அது தெரியறது இல்லை, மத்தவங்க மேல கை காமிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்வு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய சமுதாயத்துல எந்த மாதிரியான ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்றத உருவாக்குறதே ஒரு சாமானியன் தான்.
ம். ம். ஓகே. ம்.
சாமானியனுடைய முக்கியத்துவம் அந்த சாமானியனுக்கே தெரியல, கட்சிக்காரனுக்கு தெரியுது.
ம்.
அதுதான் பணம் கொடுக்குறான், ஓட்டு போடுன்றான். என்னை பொறுத்த வரைக்கும் பணம் வாங்கிட்டு ஒருத்தர் ஒண்ணு பண்றாங்கன்னா அவங்களுடைய சுயமரியாதையை இழந்து ஒருத்தர் வாழ்றதுக்கு சமம்.
ம். ம். ஆமா. ம்.
நம்ம தமிழர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்தியர்கள்னே சொல்லலாம், பட் நான் தமிழர்களை ஃபோக்கஸ் பண்ணி சொல்றேன். பட்டினியா இருந்தாலும் சுயமரியாதையை விட்டுட்டு நான் வந்துட்டு சோறு சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிற எல்லாருமே பணம் வாங்கிட்டு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டா நாளைக்கு இந்த ஊழல் கரப்ஷன் அழிக்க முடியாது.
ம். ம். முடியாது. ஆ.
அவங்க பணம் செலவழிச்சு வந்து ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் நீங்க சொன்னீங்க.
ம்.
எவ்வளவோ தன்னுடைய தேவைக்காக ஓடோடி ஏதேதோ பண்றாங்க.
ம். Okay, okay. ம்.
கரெக்டான விழிப்புணர்வு இருந்து அதுக்காக அவங்க ஒரு எஃபர்ட் எடுத்து அவங்க வாழக்கூடிய இடம் இது, பூமி இது, சமூகம் மேம்படுத்தப்படணும்.
ம். ம். பூமி. ஆ. ம்.
அதுக்கு முக்கியமான பங்கு நமக்கு இருக்கு.
நமக்கு இருக்கு. கண்டிப்பா.
நம்மளாம் தான் உண்மையான தலைவர்கள். நம்ம நினைச்சாதான் ஒருத்தர் இருக்கணும் இல்லைன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடிய நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்காம என்ன மாதிரி அந்த சாக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சாக்கு சொல்லுவாங்க.
ம். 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 விட்டு குடுக்காம.
அந்த சாக்கு இந்த சாக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் இல்லாம நம்ம உரிமைய மேம்படுத்தினா நம்ம நாடு இப்போ வல்லரசு நாடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
உண்மையான வல்லரசு நாடா மாறும்.
கடைசியா நீங்க இந்த பத்தி மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேடம்?
19ஆம் தேதி எலெக்ஷன். நம்மள ஒவ்வொருத்தருக்கும் இந்த உரிமை இருக்கு. ஜனநாயக நாடு. இந்த விஜய் மாதிரியெல்லாம் ஒரு விரல் ஒரு புரட்சி அந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் நீங்க அதை விட்டுட்டு உங்களுடைய ஒரு வாக்கினுடைய முக்கியத்துவம் நீங்க வந்துட்டு புரிஞ்சுக்கணும். நீங்க வந்துட்டு இந்த வாய்ப்பை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து இந்த வாய்ப்பு 5 வருஷம் கழிச்சுதான் வரும். இப்ப நீங்க வந்துட்டு நீங்க கரெக்டா ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வோட ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். நாளைக்கு அவர் வந்துட்டு எது பண்ணலனாலும் நீங்க அவரை வந்துட்டு கேள்வி கேட்கலாம். உங்க கையில வந்துட்டு உங்களுடைய நாடை நீங்க வந்துட்டு செக்யூர் பண்றீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கான கடமைகளை விட்டு கொடுக்காதீங்க. ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம். எந்த மாநிலத்துல எந்த மாவட்டத்துல இருந்தாலும் உங்க ஓட்டர் ஐடியில உங்களுக்கு எங்க போலிங் பூத் இருக்கோ வந்து நீங்க ஓட்டு போடுங்க. நல்ல அரசாங்கத்தை நம்ம உருவாக்கலாம். நன்றி.